அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, நண்பர்களே, மாணவர்களே, ஜனநாயக சக்திகளே, உங்கள் அனைவருக்கும் புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Thiruparankundram மலை விவகாரத்தில் RSS BJP கும்பலின் திட்டமிட்ட சதி Madurai நகரில் அரங்கேறி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக Tamilnadu முழுவதும் ஒரு வன்முறையை தூண்டுவதற்கு இந்த கும்பல் எப்படி முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதில் எச்ச ராஜா என்று சொல்லக்கூடிய எச்ச ராஜா அவர்கள் எப்படி ஒரு அபாயகரமான ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறார். இதையெல்லாம் சேர்த்து இன்னைக்கு நீதிமன்றத்தில் இவர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் தொகுத்து நாம் இன்னைக்கு பார்க்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதான். இன்னைக்குள்ள ஒரு சூழலில் இந்த பாசிச கும்பல்கள், குறிப்பாக இந்த RSS BJP Hindu Munnani கலவர கும்பல்கள் தொடர்ந்து மக்கள் மத்தியில் பொய் பிரச்சாரங்களையும் அவதூறுகளையும் கட்டமைத்து வருகிறது. அதனுடைய வரலாறு India முழுவதும் அப்படிதான் இருக்குது. அந்த அடிப்படையில் Madurai யில், குறிப்பாக Tamilnadu டில் ஒரு மிகப்பெரிய வன்முறையை ஏற்படுத்த வேண்டும், கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும், மக்களை பிளவுபடுத்த வேண்டும், அதை தேர்தலுக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் இப்படிப்பட்ட வேலையை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதும் இவர்களோட நோக்கத்துல இருக்கு. பகிரங்கமா இதை பேசுகிறார்கள். சமீபத்துல நேத்து மீடியாக்களுக்கு பேட்டி கொடுத்த எச்ச ராஜா அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, முக்கியமா இந்த கோவில், குறிப்பாக திருப்பரங்குன்றம் மலையில் அமைந்துள்ள பாபர் மசூதி, அதாவது Thiruparankundram மலையில் அமைந்துள்ள இந்த தர்கா அப்படிங்கிறது யாருக்கு சொந்தமானது? இப்படி ஒரு தர்கா இங்க இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. தர்காவை முதல்ல வெளியில கிளப்பு, இன்னொரு பாபர் மசூதி நடக்க போகுது Tamilnadu டில், எத்தனை முறையானாலும் நாங்கள் போராடி அந்த தர்காவை அங்கிருந்து அப்புறப்படுத்துவோம் இப்படிங்கிற மாதிரி பல்வேறு பொய் தகுடு திட்டங்களையும் இந்த ஒரு மிக மோசமான வன்முறையை தூண்டக்கூடிய, கலவரத்தை தூண்டக்கூடிய ஒரு விஷயத்தையும் இந்த எச் ராஜா கும்பல் செய்திருக்கு அப்படிங்கிறதான். இதற்கு எந்த வழக்கும் பதிவு செய்ததாக இதுவரைக்கும் எந்த தகவலும் வரவில்லை. எந்த அளவுக்கு அரசு நிர்வாகம் மெத்தனமாக இருக்கிறது என்று பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப பகிரங்கமாக இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் இப்படிப்பட்ட ஒரு கலவரத்தை தூண்டுவதற்கு இன்னைக்கு எச் ராஜா கும்பல், RSS BJP கலவர கும்பல் திட்டமிட்டு முயற்சி செய்திருக்கிறது அப்படிங்கிறது பகிரங்கமாக தெரிகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்க தான் வருவோம், எங்களை விட்டா வேற யாரும் இல்லை, அதுக்குதான் இது, அதனால இந்துக்கள் நாங்க வெற்றி பெறுவோம் இப்படிங்கிற மாதிரி பல வகையில இன்னைக்கு எச் ராஜா பேசியிருக்கிறார். அப்ப உண்மையில் இன்னைக்கு பிரச்சனை என்ன? Thiruparankundram மலை மீது ஒரு ஒரு சிக்கந்தர் தர்கா அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. அந்த தர்கா அப்படிங்கிறது வந்து பல தீர்ப்புகளில் அவர்களுக்கென்று குறிப்பிட்ட நிலம் இருக்கு. அந்த நிலம் அதிகபட்சமாலாம் இல்லை, ரொம்ப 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 சின்ன ஒரு இடம். அது நீதிமன்றத்தால் அவர்களுக்குரிய இடம். அவர்களுடைய வழிபாட்டு உரிமை இங்க தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து அவர்கள் தொடர்ந்து அங்க வழிபடுறதுக்கு அனுமதி உண்டு இப்படின்னு பல தீர்ப்புகள் வந்து வந்திருக்கு. அப்ப இதையெல்லாம் வந்து இன்னைக்கு அந்த தீர்ப்புகளை எல்லாம் எடுத்து இன்னைக்கு பல்வேறு ஜனநாயக சக்திகளும் வெளியிட்டு பேசுறாங்க. ஆனா இன்னைக்கு எச் ராஜா கும்பல் என்ன பண்ணுது, அப்படியே வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்து கொண்டு போய் இங்க பள்ளிவாசல் இருக்கக்கூடாது, அதாவது வந்து இவர்கள் இதை வந்து அப்புறப்படுத்தணும், வேற இடத்துல போய் கட்டிக்கங்க இப்படின்னு சொல்லி பேசுறதெல்லாம் இருக்குல்ல. தமிழ்நாட்டில் மிக முக்கியமாக வன்முறையை தூண்டக்கூடிய எப்படி பாபர் மசூதி கலவரத்தை ஏற்படுத்தினார்களோ அதே போல தமிழ்நாட்டில் இந்த திருப்பரங்குன்றம் மலையை வைத்து கலவரத்தை ஏற்படுத்தி மக்களை துண்டு துண்டாக உடைக்க வேண்டும் அப்படிங்கிறதா இந்த கும்பலினுடைய நோக்கம். அதுவும் தேர்தல் ஆதாயத்திற்காக. அதையும் வெளிப்படையாகவே எச் ராஜா வந்து பேசுறாரு, இந்த 2026 தேர்தல் வந்து எங்களுக்கானது அப்படின்னு. அப்ப இந்த கலவர கும்பலை நாம் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டியது இருக்கு மக்கள். அப்ப தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு சாதி மதம் கடந்து பல்வேறு பிரச்சனைகளில் நாம் களத்தில் இறங்கி போராடி ஒன்றுபட்டு பல விஷயங்களை சாதித்திருக்கிறோம். இதே ஜல்லிக்கட்டு மதுரையில் நடந்தது. அனைவரும் வந்து ஒண்ணு சேர்ந்து நின்றுதான் ஜல்லிக்கட்டு உரிமையை மீட்டெடுத்தோம். அப்ப ஜல்லிக்கட்டு உரிமையை பறித்து அதற்கு எதிராக நின்னது இந்த பாசிச மோடி கும்பல், RSS BJP கும்பல். இன்னைக்கு டங்ஸ்டன் விவகாரத்துல அவ்வளவு பெரிய போராட்டம் நடத்தினாங்களே, எங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பெரிய ஊர்வலம் இன்னைக்கு மக்களினுடைய போராட்ட வெற்றியா பார்க்கப்படுது. ஆனா அதில் இன்னைக்கு வந்து கலந்து கொள்கிறார்களா? இன்னைக்கு பிஜேபி இந்து முன்னணிக்காரர்கள் அந்த போராட்டத்தில் அந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டார்களா? எதுவும் இல்லை. அப்ப உண்மையில் மக்கள் பிரச்சனைக்காகவும் மக்களுக்காகவும் எதற்காகவும் களத்திற்கு வருவதில்லை அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு தெள்ள தெளிவான உண்மை. அப்ப மக்களினுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்கு எதிராகவும் மக்களை திசை திருப்பும் விதமாகவும் மக்களை துண்டாடும் விதமாகவும் தான் இவர்கள் தொடர்ந்து வந்து தங்களுடைய அரசியலை வந்து முன்னிறுத்தி கொண்டு வருகிறார்கள். அதற்கு பலியாகக்கூடிய அப்பாவி சக்திகளை வைத்துக் கொண்டு இன்னைக்கு தங்களோட கலவரம் நடத்தும் முயற்சிகளை வந்து திட்டமிட்டு செய்கிறார்கள். இன்னைக்கு நேற்று நடந்த விவகாரம் வந்து பாத்தீங்கன்னா மதுரையில் 2 நாட்களாக 144 தடை உத்தரவு. இதே ஜனநாயக சக்திகள் அங்க ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொல்லி அனுமதி கேட்கும் போது இதே அரசு நிர்வாகம் மறுத்துருச்சு, அதெல்லாம் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனா கோர்ட்டு நேற்று என்ன பண்ணிருக்கு, அனுமதி கொடுத்திருக்கு. அப்படி அனுமதி கொடுத்தது மட்டும் இல்ல, இந்த கோர்ட் அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமாக அப்பட்டமாக ஒரு சங்கித்தனத்தை எப்படி வந்து இது உயர் நீதிமன்றம் இல்லை, இது அதாவது உச்சி குடிமை மன்றம் அப்படிங்கிறதை நிரூபித்திருக்கிறார்கள். அதாவது வந்து ஆடு கோழி வந்து பலியிடுவது அப்படிங்கிறது வந்து Thiruparankundram மலையில் ஆடு கோழி பலியிடுவதை எப்படி நீங்கள் அனுமதித்தீர்கள் அப்படின்னு அரசை பார்த்து நீதிபதிகள் கேட்கிறாங்க. இது 600 ஆண்டு காலமாக இருக்கிற நடைமுறை அப்படிங்கிறது அந்த உள்ள பகுதியில் உள்ள திருப்பரங்குன்ற மக்களே சொல்றாங்க, ஒத்துக்கிறாங்க.
அதை வந்து பாத்தீங்கன்னா இந்த நீதிபதி கேள்வி எழுப்புறாரு. அது மட்டும் இல்ல, பல்வேறு ஆக்கிரமிப்புகள் வந்து நடந்திருக்கு திருப்பரங்குன்றம் மலையில, அதெல்லாம் வந்து நீங்க அகற்றுறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதற்கு அரசும் ஒத்துஉதி இருக்கு. நாங்க வந்து ஆக்கிரமிப்பு அகற்றுறதுக்கு வழக்கு போட்டிருக்கோம், ஆடு கோழி வெட்டுறதுக்கும் வந்து போனவர்களை மிக தடுத்து நாங்க வழக்கு போட்டிருக்கோம் இப்படின்னு சொல்லி பேசுறதெல்லாம் இருக்குல்ல. அப்பட்டமாக இந்த அரசு நிர்வாகமும் காவல்துறையும் போலீஸும் இந்த நீதிபதிகளும் அப்பட்டமாக RSS BJP Hindu முன்னணி கும்பலின் கலவர கும்பலின் காவலர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதா உண்மை. நேற்று அரசு தரப்பில் வைக்கக்கூடிய வழக்கறிஞர் வாதம் பண்ணியிருக்கிறார், உங்களுக்கு வந்து தமுக்கம் மைதானத்துல வந்து அனுமதி கொடுக்குறோம், வேணா நடத்திக்கிங்க அப்படின்னு. அப்பட்டமாக இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், மதுரையில் ஒரு மிகப்பெரிய வன்முறையும் கலவரத்தையும் நடத்த திட்டமிட்ட இந்த RSS BJP கும்பலுக்கு அடிபணியும் வேலையையும் அவர்களுக்கு சேவகம் செய்யும் வேலையை தான் இது காட்டுகிறது. Tamilnadu முழுவதும் இருந்து ஆளை திரட்டி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். மற்றபடி மதுரையிலும் திருப்பரங்குன்றத்திலும் ஒட்டுமொத்த மக்களும் இவர்களை புறக்கணித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத உண்மை. இன்னைக்கு இவர்கள் சொல்லக்கூடிய விவகாரம் எடுத்துக்கோங்க, ஆடு இன்னைக்கு கோழி வெட்டக்கூடாது அப்படின்னா இன்னைக்கு வந்து பாண்டி கோயில்ல வெட்டுறாங்க. அதே மாதிரி அழகர் மலையில வந்து நீங்க வந்து கருப்புசாமி கோயிலுக்கு வெட்டுறாங்க. நம்மளோட தமிழ் மக்களினுடைய பண்பாடு குலதெய்வ வழிபாட்டுக்கு ஆடு கோழி வெட்டுறது அப்படிங்கிறது அன்றாட ஒரு சாதாரண விஷயமா இருக்குது. இந்த திருப்பரங்குன்றம் முருகனுக்கே வந்து பலர் நேர்த்திக்கடன் எடுத்துக்கிட்டு கோழி வெட்டி இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வரலாறு. அப்ப இந்த வரலாற்றை இருட்டடிப்பு செய்து உண்மையில் இந்த எல்லா விவகாரங்களையும் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு பண்பாட்டை கொண்டு வந்து நம் தலையில் திணிக்க பார்க்கிறார்கள். இன்னைக்கு முருகன் அப்படிங்கிறவர் வந்து யாரு? அவர் ஒரு பழங்குடியின வள்ளி அப்படிங்கிற பெண்ணை வந்து திருமணம் செய்து கொண்டதாக இன்னைக்கு வரலாறுல ஒரு பேர் பேசுகிறார்கள். இன்னைக்கு தமிழகம் முழுவதும் மக்களுக்கு வந்து அந்த வரலாற்றை நாடகமாகவும் போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க எல்லா ஊர்களையும் கிராமங்களையும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு வேடர் சமுதாயம் இன்னைக்கு உண்மையில் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் எப்படி வேட்டையாடாமல் இருப்பார்கள், எப்படி கறி உண்ணாமல் இருப்பார்கள், இதையெல்லாம் ஒரு கேள்வியாக இன்னைக்கு அந்த மக்கள் இயல்பாக நம்மளோட பண்பாட்டை வச்சுக்கிறாங்க. அப்ப நம்ம பண்பாட்டுக்கு அப்பாற்பட்டதாக இன்னைக்கு இவர்கள் சொல்லக்கூடிய விவகாரம் அப்படிங்கிறது முருகன் அப்படிங்கிறதும் இவர்கள் உருவாக்கிய பார்ப்பன மேலாண்மை, பார்ப்பன ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காக இவர்கள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு எல்லாமே வந்து சைவம் தான், மற்றபடி அசைவம் சாப்பிடுவது அப்படிங்கிறதும் அது வந்து இந்துக்களுக்கு எதிரானது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து இதை கொண்டு போய் கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதா யதார்த்தமா இருக்கு. அப்ப இதன் மூலமாக தமிழ்நாட்டில் ஒரு வன்முறையை திட்டமிடுகிறார்கள், கலவரத்தை திட்டமிடுகிறார்கள். இதை நாம் எச்சரிக்கையாக இருந்து முறியடிக்க வேண்டும். இன்னைக்கு இவர்கள் புனிதத்தை பற்றி பேசுகிறார்கள். புனிதம் இவர்கள் உண்மையில் இந்த பாலியல் ஜல்சா கட்சி என்று அழைக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சி உலகம் India முழுவதும் அப்படிதான் அழைக்கப்படுது. அப்ப இவர்கள் உண்மையில் இன்னைக்கு வந்து உண்மையில் புனிதத்தை காக்க புறப்பட்டவர்களா? உத்தரப்பிரதேசத்துல அயோத்தியில நேற்று ஒரு பெண்ணை வந்து அங்க உள்ள ஆதிக்க சாதி வெறியர்கள் கண்ணை கொத்தி கைய நசுக்கி ஒரு கால்வாயில் ஆக கொடூரமாக வீசி இருக்கிறார்கள். அதை பத்தி யோகி அரசு ஒரு நடவடிக்கை எடுக்கல. அந்த அலகாபாத் அந்த தொகுதியோடைய எம்பி, அயோத்தி தொகுதியோட எம்பி, அவர் வந்து பாத்தீங்கன்னா இதில் இந்த மீது நீங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா நான் எம்பி பதவியை ராஜினாமா பண்ணிடுறேன்றதுக்கு அப்புறம் இப்ப பேருக்கு ஒரு 3 ஆதிக்க சாதி வெறியர்களை கைது பண்ணியிருக்கிறார்கள். இதை பற்றியெல்லாம் இந்த இன்னைக்கு Tamilnadu ல வந்து கேட்கிறார்கள் அண்ணாமலை அண்ணா பல்கலைக்கழகங்கள பிரச்சனை, பெண்களுக்கு பிரச்சனை, ஏன் உத்தரப்பிரதேசத்தில் பெண்களுக்கு பிரச்சனை இல்லையா? இதையெல்லாம் ஏன் பேச மாட்டேங்கிறார்கள்? அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனையும் பெண்களுடைய பிரச்சனையும் பேசப்பட வேண்டியது, தடுக்கப்பட வேண்டியது, எல்லா நடவடிக்கையும் எடுக்கணும். அதற்கு எதிரான போராட்டங்களையும் கேள்விகளையும் நாம் திமுகவுக்கு எதிராக நிறுத்துகிறோம். ஆனால் இன்று இவர்களில் செய்வது என்ன? அப்பட்டமான அரசியல். இன்னைக்கு குஷ்புல இருந்து அண்ணாமலையில இருந்து இதை கேள்வி கேட்கிறாங்க. ஆனா உத்தரப்பிரதேசத்துல கண் முன்னாடி ஆக மிக கொடூரமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காக வாய்ப்பொத்தி மௌனியாக இருக்கிறார்கள். இன்னைக்கு நாட்டு மக்களினுடைய பொருளாதாரத்தையும் வாழ்வையும் சூறையாடி கொண்டிருக்கிறது கார்ப்பரேட் கும்பல், மோடி தலைமையிலான இந்த காவி கும்பல். ஆனால் இதை பற்றியெல்லாம் இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? அப்ப இதை பத்தி எல்லாம் வந்து இன்னைக்கு உண்மையில் இந்த RSS Hindu முன்னணி கும்பல் எதை பத்தி மக்கள் பிரச்சனைகளை வந்து பேசுறது இல்லை அப்படிங்கிறதான் இன்னைக்கு யதார்த்தமா இருக்கு. அப்ப மக்களினுடைய பிரச்சனைகளை ஆக தீவிரமாக மோசப்படுத்திட்டு தீவிரப்படுத்திட்டு இன்னைக்கு வந்து மதம் அப்படிங்கிற பேர்ல மக்களை துண்டாடக்கூடிய வேலைகளை திட்டமிட்டு செய்து அதன் மூலமாக ஆதாயம் அடைய நினைக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் பாசிச கும்பலாகவும் ஆக கேடுகட்ட கிரிமினல் கும்பல்களாகவும் இருக்கிறார்கள் என்பதற்கு பல உதாரணங்களை சொல்ல முடியும். பல்வேறு கொலை வழக்குகளில் தொடர்புடைய ஆக மோசமான கிரிமினல்கள் எல்லாம் இன்னைக்கு அண்ணாமலையின் கூட நிற்கிறார்கள். இவர்கள் எல்லாம் இன்னைக்கு சேர்ந்து இந்த நாட்டில் வந்து ஒரு ஜனநாயக தன்மையையும் மக்களுக்காக சேவை செய்வார்கள் அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய கேலி கூத்து. அப்ப இந்த கலவர கும்பலை உண்மையில் கைது செய்யணும், தடை செய்யணும். Tamilnadu முழுவதும் இன்னைக்கு வந்து இந்த விவகாரங்களுக்காக பிஜேபியை சேர்ந்த இந்து முன்னணியை சேர்ந்த இந்த மாதிரி கலவர கும்பலை கூட்டி வந்து இன்னைக்கு மதுரையில் வந்து குவித்திருக்கிறார்கள். மதுரை மக்கள் காரி துப்பி இருக்கிறார்கள். இதுதான் நிலைமை. அப்ப மக்களை திட்டமிட்டு பிளவுபடுத்த நினைக்கும் இந்த RSS BJP கும்பல், காவி கும்பலை நாம் புறக்கணிக்க வேண்டியது இருக்கு. ஒட்டுமொத்த Tamilnadu மக்களும் மிக எச்சரிக்கையாக களத்தில் இறங்க வேண்டியது இருக்கு. நாம் இது பெரியார் மண் என்று சொல்கிறோம். இது வந்து உண்மையில் இன்னைக்கு வந்து சமத்துவம், நல்லிணக்கம் இதெல்லாம் இங்க இருக்குன்னு சொல்றோம். அதுக்கெல்லாம் வந்து குந்தம் வைக்கவும் அதெல்லாம் உடைக்கவும் பல்வேறு வேலைகளையும் இங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் மக்களினுடைய ஒற்றுமை இல்லாமல் பல்வேறு விவகாரங்களையும் உரிமைகளையும் நாம் சாதிக்க முடியாது அப்படிங்கிற யதார்த்த சூழ்நிலையில் மக்களினுடைய ஒற்றுமைகளை உடைக்கிறார்கள். களத்தில் நின்று இதையெல்லாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியமும் தேவையும் நமக்கு இருக்கிறது. அந்த வகையில் இந்த பாசிச கும்பலை இனம் கண்டு அனைத்து ஜனநாயக சக்திகளும் களத்தில் இறங்கி முறியடிப்போம். இவர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நீதிமன்றம், போலீஸ் உட்பட அனைவரையும் கேள்விக்குட்படுத்தி அவர்களுக்கு எதிரான இன்னைக்கு பாசிஸ்டுகளுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய அனைவரின் மீதும் நடவடிக்கை எடுக்க களத்தில் இறங்கி போராட வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது அப்படிங்கிறதை சொல்லிக்கொண்டு என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.